தந்தைக்கு மந்திரத்தின் தார உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் குற்ற முருகா மண்ணுக்கும் பின்னுக்கும் சுவாமி என வந்த என் சுவாமிக்கும் நாதனே சுவாமிநாதா சொல்ல சொல்ல இனி குதடா முருகா சொல்ல சொல்ல இனி குதடா முருகா உன் பெயரை சொல்ல சொல்லு இனிக்குதடா முருகா சொல்ல சொல்லு இனிக்குதடா முருகா உள்ளமில்லாம் உன் பெயரை சொல்ல சொல்லு இனிக்குதடா பிள்ளை பேராயத்திலே பெரிய பெயர் பெற்றபடியே பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனி முருகா சொல்ல சொல்ல இனி குதடா பிறந்தபோது எனது நெஞ்சி அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது பிறந்தபோது எனது நெஞ்சி அமைதி கொண்டது முருகா அமைதி கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா பெருமை கொண்டது முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனி குதா உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும் உலகில் ஆடும் தொட்டில் உன் பெயர் பாடும் உண்மை பேசும் ஒழிகள் எல்லாம் உண்புகள் பேசும் உண்மை பேசும் ஒழிகள் எல்லாம் உண்புகள் பேசும் யுகங்கள் எல்லாம் சந்திக்கும் போது யுகங்கள் எல்லாம் சந்திக்கும் போது உன் மலரின் அழகில் மட்டும் முதுமை வராது உண்முக மலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா முதுமை வராது குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனி குதடா முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும் முருகன் என்றால் அழகன் என்று தமிழ்மொழி கூறும் அழகன் எந்தன் குமரன் என்று மணமொழி கூறும் அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும் உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதின் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருள் என்றோ அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருள் என்றோ கந்தா உன் அருள் என்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா